அனைவருக்கும் வணக்கம் டெட்டேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் நியமன தேர்வு எழுதி முடிச்சுட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் வெளியாகியிருக்கு ஸோ ரிசல்ட் பார்க்க நீங்கள் தயாராகி கொள்ளலாங்க மகிழ்ச்சியால் அப்டேட்டுகள் வந்திருக்கு பட்டதாரி ஆசிரியர் நியமனத்திற்கு பல பிரச்சனைகள் மத்தியில் நடந்து முடிஞ்சிருக்கிற ரிசல்ட்டை பற்றி எக்ஸாம்ஸை பொறுத்தவரை மூன்று முக்கியமான விஷயங்கள் செய்யப்பட்டுள்ளது அதை பற்றி தான் முக்கிய காணொலியாக இந்த வீடியோவில் நாம் பார்க்கறக்கோம் நம்ம சேனலில் முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க சொந்தமான மெட்டீரியல்கள் அனைத்தும் உங்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறதுங்க தற்சமயம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யூஜிடிஆர்பியோடைய வேகன்சிஸை இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா மாட்டாங்களா கண்டிப்பாக வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க ஆயிரம் ப்ளஸ் வேகன்சிஸ் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் எல்லாமே நமக்கு கிடைச்சிருக்கு ஸோ வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண சொல்லி நிறைய தேர்வர்கள் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய ஹெல்ப்லைனுக்கு ஹெல்ப் கேள்விகள் வண்ணம் இருக்காங்க ஸோ வேக்கன்சிஸ் இங்கிஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு நல்ல தகவல் கிடைச்சிருக்கு இரண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மார்க் ஸோ யூஜிடி ஆர்பியோடைய கட் ஆஃப் மார்க் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் ஸோ கவலையே பட வேண்டாம் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்ட மாதிரி கட் ஆஃப் மார்க் இந்த ஆண்டு கண்டியா கண்டிப் கம்மியாக தாங்க இருக்கும் அது மட்டுமே கிடையாது அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் ஸ்டார் கேள்விகளுக்கு கூடுதல் மதிப்பெண்கள் வழங்கவும் இருக்காங்க ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதற்குண்டான மதிப்பெண்கள் வழங்கவும் பொழுது அல்லது மார்க் வந்து நிறைய பேர்த்துக்கு சரியாக வரல ரிமூவ் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த மதிப்பெண்களை அவங்க கன்சிடர் பண்ணிப்பாங்க ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடத்தப்பட்டு எட்டு பேர் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பத்தில் இருந்தாங்க அவர்களுக்கும் இதில் பணி வாய்ப்பு கிடைச்சிருக்குன்றது மீண்டும் மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான செய்திங்க ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரேஸ் மதிப்பெண்கள் கொடுப்பதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது இதற்குண்டான அப்டேட்டும் விரைவில் நமக்கு தர இருக்காங்க தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா வட்டார வல் கல்வி அலுவலர் பணியிடத்து பதவி உயர்வு மூலம் நியமனம் செய்யப்படுவதற்கு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னர் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக சேர்ந்து முப்பத்தி ஒன்று ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்குள் வட்டார கல்வி அலுவலர் பதவிக்கு நிர்ணயிக்கப்பட்ட அனைத்து துறை தேர்வுகளிலும் தேர்ச்சி பெற்று முழு தகுதி பெற்ற ஊராட்சி ஒன்றிய நகராட்சி அல்லது மாநகராட்சி நடுநிலைப் பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் மாநில அளவிலான தகுதி வாய்ந்த பட்டியல்கள் எல்லாமே தயாரிக்கப்பட்டு வேண்டியுள்ளதுங்க மாவட்ட அளவில் கீழே குறிப்பிடப்பட்ட நான்கு தேர்வுகளில் முழுமையான தேர்ச்சி பெற்றவர்களுக்கு வட்டார வழிக் கல்விகளுக்குண்டான அறிவிப்பையும் விரைவில் வெளியிட போகிறாங்க ஸோ யூஜிடிஆர்பி டிஆர்பி கட் ஆப்பு எதிர்பார்த்த மாதிரி ரிசல்ட்ஸ் எல்லாமே எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குங்க ஸோ கண்டிப்பாக வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும் கவலைப்பட வேண்டாம் டிஆர்பி மற்றும் பள்ளிக் கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சின்னங்களுடைய இணைந்திரங்கள் அடுத்தபடியில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ